இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல துணி வாங்கினா கூடுதல் ஜிஎஸ்டியா? மக்களை குழப்பும் புதிய ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் அமல்படுத்தப்பட்டு வருது. இதனால ஏற்கனவே இருந்த நான்கு அடுக்கு வரி ஐந்து பதினெட்டு என்ற இரண்டு விகிதத்துக்குள்ள வந்திருக்கு. அதனால பெரும்பாலான பொருட்களோட விலை குறைஞ்சே இருக்கு. குறிப்பா கார்கள் விற்பனை இதுவரைக்கும் இந்தியாவில இல்லாத அளவிற்கு நடந்துட்டு வருது. இதே நேரத்துல சில பொருட்களோட விலை சற்று அதிகரிச்சிருக்கு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நெய்த மற்றும் நெசவு செய்யப்பட்ட ஆடைகள் ஏற்கனவே இதற்கு பனிரெண்டு சதவீத வரி இருந்திருக்கு. ஆனா அதுல தற்போது ஒரு சிறிய மாற்றம் செய்யப்பட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல நீங்க ஒரு ஆடை வாங்குனீங்க அப்படின்னா அதற்கு வரி பன்னிரண்டு சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமா உயர்த்தப்பட்டிருக்கு. ஆனா இந்த உண்மை நிலையை தெரியாத மக்கள் பலரும் என்ன செய்யறாங்கன்னா, ஜவுளி கடைக்கு போய் ஜவுளி எல்லாம் வாங்கிட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல பில் வந்த உடனே அதை பிரிச்சு பிரிச்சு பில் போட சொல்றாங்க. ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஐநூறு விலை வந்த உடனே ஜிஎஸ்டி குறைக்க இது போல செய்யறாங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ தீபாவளி பண்டிகை வர்றதுனால எல்லோரும் துணி எடுக்க வர வேலையில கடைக்காரர்களுக்கு இந்த புதிய ஜிஎஸ்டி ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா இந்த சிக்கலை குறித்து துறை அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆடையோட விலை மட்டும் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல இருந்தாதான் ஜிஎஸ்டி வரி பதினெட்டு சதவீதம். மற்றபடி அதற்கு கீழே இருக்கிற தொகையில மொத்தமா நீங்க எவ்வளவு மதிப்புக்கு ஆடை வாங்கினாலும் அதற்கு பதினெட்டு சதவீதம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உதாரணத்திற்கு ஒரு ஆடையோட விலை இரண்டாயிரத்தி ஐநூறு, நீங்க எடுக்கிற மற்றொரு ஆடையோட விலை இரண்டாயிரம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு இருக்கிற ஆடைக்கு மட்டும்தான் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி. இரண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கிற ஆடையோட விலைக்கு ஐந்து சதவீதம் மட்டும்தான் ஜிஎஸ்டி வசூலிப்பாங்க என்று அவர் மக்களுக்கு புரியும்படி தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல பஞ்ச இடையில வச்சு தைக்கப்படுற குவைட் மெத்தைகள், கம்பளிகள் இது எல்லாத்துக்குமே பொருள் ஒன்று இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல இருந்தா மட்டும்தான் பதினெட்டு சதவீதம் வரி அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.